மாதம் வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் மகளிர் பாசறை பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகளை எதிர்த்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அது மருத்துவத்துறையை சார்ந்த பிசியோதெரபிஸ்ட் நிர்பயா அவர்களுக்காக நடந்த போராட்டம். அதை தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் புதுச்சேரியை சார்ந்த ஒரு பெண் பொறியாளர், அவர் மீது ஆசிட் வீசப்பட்டிருந்தது. அவரை அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் மருத்துவ பாசறையினரும் சென்று சந்தித்தோம். அப்போது அந்த பெண் தன்னுடைய கண் பார்வையை இழந்திருந்தார். நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் அந்த பெண் சிகிச்சை பெற்று மீண்டும் திரும்ப வேண்டும் என்பதற்காக ஒரு பெரும் நிதி உதவியை செய்திருந்தார்கள். அப்போது அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பெண்ணை சந்திக்க வருகிறார், அந்த தங்கையை சந்திக்க வருகிறார் என்ற செய்தி அந்த தங்கைக்கு சொல்லப்பட்டது. அப்போது தன்னுடைய கண் பார்வையை இழந்திருந்த அந்த தங்கை தன் தாய்மாமாவிடம் கூறி, அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த வரிகளை பதிவு செய்கிறேன், இதை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவளுக்கு பார்க்க முடியல, இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களிடம் இந்த வரிகளை சொல்ல வேண்டும், இதை பதிவு செய்து எழுதி வையுங்கள் என்றார். அண்ணன் சீமான் அவர்களுக்கு அந்த வரிகள், அந்த கவிதை வரிகளை போன்ற அந்த வரிகள் அண்ணன் சீமான் அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. அது தம்பி பாக்கியராசனிடம் பத்திரமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதில் இறுதி வார்த்தைகள் என்னை இன்றும் உருக்குலைய செய்யக்கூடிய வார்த்தைகள். அந்த பெண் எழுதியிருந்தார், அண்ணா, உங்களை போன்ற அண்ணன்கள் எனக்கு உதவுகிறார்கள், உங்களை பார்க்கவாவது எனக்கு கண்கள் வேண்டும் அண்ணா என்று எழுதியிருந்தார். அந்த வாசகம் இன்றும் என் நினைவு பெட்டகத்தில் என்றும் நீங்காமல் இருக்கிறது. அன்பு மக்களே, 2022 மீனவ பழங்குடி பெண்ணின் மீதான பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. அதைத் தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு கிருஷ்ணகிரியில் பழங்குடி பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகளை எதிர்த்து போராட்டம் நடத்தி வெற்றி பெற்றது. அண்ணன் கேப்டன் துரை அவர்கள், பழங்குடி பாசறையினுடைய தலைவர் அண்ணன் துரை அவர்கள் பதிவு செய்கிறார், இந்திய விடுதலைக்கு பின்பு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பு பழங்குடியின மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதற்கு காரணம் அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் மகளிர் பாசறையும் என்று பதிவு செய்கிறார். அன்பு மக்களே, இன்று கொல்கத்தாவில் இந்த மருத்துவருக்கு ஒரு பெரும் நகரத்தில், பெரும் மருத்துவமனையில், ஒரு கருத்தரங்கு கூடத்தில் இந்த பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்திருக்கிறது. இதற்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் கொதித்தெழுகிறது. ஆனால் கிராமத்தில் வாழக்கூடிய பெண்கள், பட்டியலின பெண்கள், ஒடுக்குமுறைகளை சந்திக்கக்கூடிய பெண்கள், உழைக்கும் பெண்கள், அடித்தள மற்றும் விளிம்பு நிலையில் வாழக்கூடிய பெண்களுக்கு அவலம் நடந்தால் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவும் எழுந்து போராடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. நிச்சயமாக இந்த இந்தியா போராடாது. அன்பு மக்களே, இந்தியாவில் வாழக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களில் 16.3% பட்டியலின பெண்கள். அந்த பட்டியலின பெண்களில் 50% கிராமங்களில் வாழ்கிறார்கள். அந்த பெண்களில் 37% அந்த பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை அதிகரித்திருக்கிறது. பட்டியலின பெண்கள் உயர்கல்விக்காக பல்கலைக்கழகத்திற்கு சென்றாலும் அவர்கள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இன்று தங்கை ஃபர்ஹானா சொன்ன மாதிரி மக்கள் பிரதிநிதி வீட்டில் ஒரு பட்டியலின பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார், மன்னிக்கணும், வன்கொடுமை செய்யப்பட்டார். அந்த பெண்ணுக்கான நீதி இன்னும் கிடைக்கவில்லை. திராவிட மாடல் அரசு எடப்பாடியார் இருந்தபோது ஒரு பெண், பட்டியலின பெண் மரணமடைகிறார். அப்போ அவங்க வீட்டில இருந்து சுடுகாட்டுக்கு போன உடல், ஆனால் அங்க மழை நீர் தேங்கி இருக்கிறது. அதனால பக்கத்து தெருல போகிறாங்க. போகும்போது சொல்றாங்க, அவ கீழ் சாதி, அவளோட பணம் எங்க தெருல வரக்கூடாது என்றார்கள். அப்போ அந்த இளைஞர்கள் மீது 16 பேர் மேல காவல்துறை வழக்கு செய்து, ஆனால் இந்த இறந்த பெண்ணின் குடும்பத்தார் 31 பேர் மேல காவல்துறை வழக்கு செய்து. அப்ப இது யாருக்கான இந்தியா அப்படின்றது நமக்கு தெரியணும். அப்போ காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, அங்க இருக்கிற மழை நீரை அகற்றி சாதி தெருவின் வெளியே சாதி சுடுகாட்டில் ஒரு பெண்ணுக்கு தகனம் செய்தது. அதுதான் இந்தியா. இது கிராமப்புறங்களில் பெண்கள் மீதான சாதிய ஒடுக்குமுறைகள் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, பாலியல் ரீதியாக உடலியல் ரீதியாக பெண்கள் தாக்கப்படுகிறார்கள். ஆனால் பட்டியலின பெண்கள் உளவியல் ரீதியாக தாக்கப்படுகிறார்கள் அப்படின்னா என்னங்க, அந்த தெருவுல அந்த பக்கத்து வீட்டுல ஒருத்தன் வந்து சாதியை பத்தி இழிவா பேசிட்டாங்க, என்னங்க அந்த பக்கத்து கிராமத்துல ஒருத்தன் பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. ஆனா திராவிடத்தின் மிக பெரும் ஆளுமைகளையும் பட்டியலின பெண்களையும் பட்டியலின போராட்டங்களை பற்றி இழிவாக பேசியிருக்கிறார்கள். தந்தை பெரியார் கிட்ட கேட்டாங்க, துணி விலை உயர்ந்துருச்சே அப்படின்னு கேட்டதுக்கு தந்தை பெரியார் சொன்னாராம், பறச்சி ஜாக்கெட் போட்டா துணி விலை ஏறாதா அப்படின்னாங்களாம். அவர் மேல எந்த ஒரு வன்கொடுமை சட்டமும் பாயவில்லை. ஐயா பொன்முடி அவர்கள் சொன்னாரு ஒரு கூட்டத்துல, நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானே அப்படின்னு. ஐயா பொன்முடி அவர்கள் அண்ணன் சீமானினுடைய உலக பழங்குடி நாள் உரையை கேட்கணும். பள்ளன், பறையன், இடைய, குறவன், மீனவன் இவன்கிட்ட இருந்துதான் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் பிறந்தது என்றாரே. அண்ணன் சீமான் அவர்களுடைய உரையை, திராவிட இயக்கத்தின் வரலாறை ஐயா பொன்முடி அவர்கள் படித்திருக்கலாம். ஆனால் தமிழ் தேசிய இனம் தோன்றிய இந்த